என்ன இது? கற்பகத்தை ஏன் காணோம்? இந்த இடத்துல தான் இருக்க சொன்னான்.
ஐயோ காப்பாத்துங்களே, என்ன காப்பாத்துங்களே, யாருமே இல்லையா? ஐயோ காப்பாத்துங்களே, என்ன காப்பாத்துங்களே, ஐயா என்ன காப்பாத்துங்க ஐயா.
மரியாதையா போயிடா இல்லையா? ஐயா நீங்க இருக்க.
பாருங்க, நல்ல சமயத்தை தெய்வம் மாதிரி வந்து என்ன நீங்க காப்பாத்துனீங்க.
ஏமா, ஒரு சின்ன பொண்ணு இப்படி தனியா வெளியே வரலாமா?
தவறுதான், மன்னிச்சிடுங்க.
பரவாயில்ல.
எனக்கு இன்னொரு உதவி செய்வீங்களா?
என்னது?
நான் திரும்பி போகும்போது இதே ரவுடிங்க மறுபடியும் வந்து வம்பு பண்ணினா
போலீஸ சொல்லுமா, அவங்க கவனிச்சுவாங்க.
கொஞ்சம் வீட்டு வரைக்கும் துணைக்கு வரீங்களா?
ஐயோ, எனக்கு நிறைய வேலை இருக்கு.
பிளீஸ்.
ஐயோ சத்தமா அழாமா, யாராவது பார்த்தா என்னை பத்தி தப்பா நினைச்சுப்பாங்க. சரி, இப்ப எப்படி உன் வீட்டு வழி?
இந்த பக்கம்
இந்த பக்கமா? ஓ சரி சரி சரி.
வாங்க வாங்க, உட்காருங்க.
ஆஹா, உங்களை பத்திரமா கொண்டாந்து சேர்க்கணும். சேர்த்தாச்சு, நான் வரமா.
இருங்க இருங்க, உங்க வேலை முடிஞ்சது, என் வேலை முடியலையே. கைமாற ஏதாவது செய்யலன்னா
சேச்சே, அதெல்லாம் தேவையில்லை. உதவி செய்யறவனுக்கு நந்திய வார்த்தையால சொன்னா போதும், லஞ்சம் கொடுக்காத. ஏன்னா அப்புறம் உதவி செய்ய மாட்டான், திப்பான்.
என் மனசாந்திக்காக ஒரே ஒரு நிமிஷம் ஸ்ட்ரெச்சிங் பண்ணிட்டு வந்துறேன். உட்காருங்க பிளீஸ்.
பயந்துட்டியா?
நான் ஏழைதான், ஆனா கோழை இல்லை. அதுவே உங்களை தானே ரயில்ல ஏன் உருமுறீங்க? ரயில் தான் சொன்னேன், ஜெயில் நான் சொன்னேன்.
அதிகம் பேசாத.
ஓ, அர்த்தத்தோட பேசினாலே உங்களுக்கு பிடிக்காத போட்டிருக்கு. ஆமா, நீங்க யாரு?
யமன் என் வழியில குறுக்கிடுறவனுக்கு.
ஓஹோ,
ஆமா, என்ன தேடுற?
ஒண்ணுமில்ல, உங்க வாகனத்தை தேடுறேன்.
வாகனமா?
ஆமா சார், அட்லீஸ்ட் ஒரு கண்ணுக்குட்டி மேலேயாவது வந்திருக்க கூடாது.
போதும். நீ யார தேடிட்டு வந்திருக்கிறியோ அந்த விஷயத்தை இப்பவே விட்டுடு.
அரே, அது உங்களுக்கு தெரிஞ்சு போச்சா? பின்ன ஏன் சார் தடுக்கிறீங்க? என் வாழ்க்கை லட்சியமே அதுதான்.
அட பைத்தியக்காரா, இதனால உனக்கு 5 லட்சம் கிடைக்கும்னா நான் 10 லட்சம் தரேன். நீ ஒரு சிஐ தானே?
என்ன சார் அது மனு போடாம வேலை கொடுக்குறீங்க? நான் ரொம்ப சாதாரணமான ஆள் சார்.
இல்ல, நான் சத்தியமா சொல்றேன், நீ ஒரு சிஐடி தான், சிஐடி தான்.
ஏன் சார் நீங்க 1000 சத்தியம் செய்தாலும் சேவை முட்டப்படுமா? உங்க நேரம் பார்த்தா பயப்படுறீங்களா சார்? நான் வரேன்.
என் கூட்டத்துக்கு ஒரு சிஐடி தேவை. நீ என் கூடவே இருந்துரு.
மறுத்தா
மறுத்தா இன்னொரு தோட்டா செலவாகும்.
இல்லை சார், விளையாட்டு சொன்னா. சரி, நான் சம்மதிக்கிறேன்னு வச்சுக்குவோம். எனக்கு என்ன பாதுகாப்பு?
எந்த நேரத்திலையும் நான் உனக்கு கை கொடுக்க தயார்.
கையை பிடிங்க சார். ஆஹா, பிரமாதமான கை சார்.
அடடே, என்ன இது துப்பாக்கி?
ஒண்ணும் இல்ல, கையில இரும்பு இருந்துகிட்டே இருக்கும் போல இருக்கு, அவ்வளவுதான்.
தாகசாந்தி நடக்கட்டும்.
உட்காருங்க. இந்தாங்க, என்னை சிரிக்க வச்சதுக்கு பரிசு. இத குடிச்சா நீங்களும் சிரிப்பீங்க.
இதை குடிச்சா நான் சிரிப்பேனா, என்ன பார்க்கறவங்க சிரிப்பாங்களா?
யார் சிரிச்சா என்ன, குடிச்ச பிறகு நமக்கு அது தெரியவா போகுது?
ஓஹோ, அனுபவம் பேசுது. அம்மா, எனக்கு பழக்கம் இல்லம்மா.
யார் தான் பழகிட்டே பிறக்குறாங்க. பிளீஸ், என்னுடைய சந்தோஷத்துக்காக.
சரி ஆமா, இந்த ஐஸ் இல்லையா?
ஐஸ் வேணுங்களா? இத கொண்டு வரேனே.
ஆஹா, போ போ, நீயும் ஆரம்பத்துல இருந்து எனக்கு ஐஸ் வைக்கத்தான் பாக்குற.
ஐயோ, எல்லாத்தையும் குடிச்சிட்டீங்க.
நான் எப்பவும் பாதி கிணறு தாண்ட வழக்கமே கிடையாது. இப்பதான் இந்த நாட்டின் குடி மகனாயிருக்கலாம். இந்த நீயும் இந்த நாட்டின் குடி மகளாயிரு.
குடி இருக்கிற பக்கம் நீங்க குடியே இருந்ததில்லைன்னு சொன்னீங்களே.
ருச்சி தெரியாம சொல்லிவிட்டேன். அடடா, வார்னிஷ்னா இதுதான் வார்னிஷ். என்ன ருச்சி தெரியுமா? நீயும் குடி, எல்லாருமா போய் ஆஸ்பத்திரியில வரிசையா படுத்துக்குவோம். குடி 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 குடி.
நீயா தரமார்க்கமா வந்து தொல்லை கொடுத்தது பத்தாதுன்னு இப்ப ஆகாய மார்க்கமா வேற வந்தாச்சா?
எனக்கு வேற மார்க்கமே இல்லையா? உனக்கு கோடி பண்ணி உண்டு நிறுத்தாம போ, சீக்கிரம் போ.
பய மர்மயோகி மாதிரி தவறம் பாத்தீங்களா?
ஏடா தப்ப விட்டதும் இல்லாம பாராட்டு கூட்டம் வேறையா போடுறீங்க, பல்ல உடப்ப. ஆமா, போன காரையாவது பாத்தீங்களா?
அதுக்கு முன்னே ஓட்டிக்கிட்டு வந்தால அதே கார் தான் பாஸ்.
அதே கலர் தான் சார் பாஸ்.
அதே நம்பர் தான் பாஸ்.
அதே காரணம், அதே நம்பர், அதே கலரா தான் இருக்க முடியும். புரியுது புரியுது. ரெண்டு பேரும் திட்டம் போட்டுதான் அந்த காரியத்தை செஞ்சிருக்கிறாங்க. அவங்களுக்குள்ள ஏதோ சம்பந்தம் இருக்குது. அலங்காரம், நீ போய் எப்படியாவது அவ வீட்டுல வேலைக்கு சேர்ந்துரு. சந்தேகப்படும்படியா ஏதாவது நடந்தா உடனே எனக்கு தகவல் கொடு. <laughs> ஒளிச்சர்ற ஒளிச்சர்ற.
ஓகே பாஸ். ஆள்தான் மக்காரு காருமா?
மிஸ்டர், கொஞ்சம் பேசாம இருக்க மாட்டீங்க?
பேசினா அந்த காத்துலயாவது கார் ஓடுமான்னு பாக்குறேன்.
அடாடாடாடாடா, வயிற்று வலிய மடியில கட்டிக்கிட்டு விருந்துக்கு போன மாதிரிதான் கொடுமை.
நான் கை பிடிக்கட்டுமா?
யோ
ஹேண்ட பிடிக்கட்டுமா கேட்டா?
என்ன பேச்சு வேண்டியிருக்கு, சும்மா லொட லொட லொடன்னு.
அதுக்கு இல்ல,
ஐயோ, இடியா அடிக்குதே,
அது இடி அடிக்கிற உன் பேச்சினுடைய எதிரொலி.
தலை வலி, மழையே வந்துடும் போல இருக்கே.
வந்தா
எட்டு நில்லுங்க.
ஒட்டினா தான் சாகு அடிச்ச அந்த பக்கம்.
யோ, இப்ப ஒட்டி நிப்பீங்க, அப்புறம் கட்டி பிடிப்பீங்க. எல்லாத்துக்கும் மழை ஒரு சாக்கு. ஊர்ல ஒரு தூத்தல் போடக்கூடாது. உடனே கன்னி பொண்ணு எங்க போறான்னு கண்ணுல விளக்கெண்ணெய் விட்டுட்டு தெரிய வேண்டியது. மிஸ்டர் ஜாகிரதை, இதெல்லாம் அஜாகிரதை.
சரி வாய மூடு.
நான் பேசுவேன், நீங்க யார் உத்தரவு போட?
உத்தரவா? மழை நேரத்து சத்தம் போட்டா தவறைன்னு பாம்பு ஓடியாரும். அதுதான். ஐயோ, உத்தரவு இல்ல, உபச்சாரம்.
அப்பா அப்பா, வாசல்ல லாவணி நடக்குதுப்பா.
இப்ப நடக்கிறது எரிஞ்ச கட்சியா எரியாத கட்சியாம்மா?
இது நனைஞ்ச கட்சிப்பா. ராமனும் சீதையும் மாதிரி ரெண்டு பேரு சண்டை போட்டுட்டு இருக்காங்கப்பா.
நீ என்னம்மா கதையே மாத்துற? ராமனும் சீதையும் எப்பம்மா நடுத்தருவுல தகராறு பண்ணிக்கிட்டாங்க? இவங்க புதுசா கல்யாணம் பண்ணிக்கிட்ட ஜோடியா இருப்பாங்க.
நல்லா படிச்சவங்க மாதிரி தெரியுதுப்பா.
படிச்சவங்களா அப்ப நிச்சயம் அடிச்சுக்குவாங்க. பாவம், முழுக்க நனைகிறதுக்குள்ள அவங்களை உள்ள கூட்டிக்கிட்டோம்மா.
சரிப்பா.
காதலாகி கசிந்துருகி
ஓ ஐயோ ஐயோ, கச்சேரி முடிஞ்சுதா?
இப்பதான் களை கட்டி இருக்கு கண்ணீர்.
ஐயோ, மழையில சண்டை போட்டா சவுத்து போயிடும், உள்ள வாங்க.
ஆஹா,
வேண்டாம் வேண்டாம், இப்ப மழை விட்டுடும், நான் போறேன்.
இது பருவமழை, இப்ப ஒண்ணு நிக்காது, ரொம்ப நாள் ஆகும். இல்லப்பா
ஐயாவே பச்சை கொடி காமிச்சாரு, நீ என்ன ஜகா வாங்குறீங்க? வாமா.
போமா.
Shut up.
Your mouth, you you.
You. ஐயோ ஐயோ ஐயோ, அப்பா கூட்டிட்டு வந்துட்டேன்ப்பா.
உட்கார சொல்லம்மா.
உன்னத்தாமா உட்காரு.
முடியாது, உட்கார மாட்டேன்.
ஏம்மா?
ஒண்ணு இல்ல, பள்ளிக்கூடத்துல பெஞ்சு மேல நின்னே பழக்கம்.
அண்ணாத்தே, ஆயிரமே உன் பொஞ்சாதி அலங்காப்படாரியா இருந்தாலும் ஆம்படி எனக்கு முன்னால உட்காருவாளா? ஏய், நீ யார பத்தி பேசுற?
எல்லாம் நம்ம பத்தி தான்.
என்ன அநியாயம்! யார் புருஷன் யார் பெஞ்சாதி?
என்ன தப்பா சொல்லிட்டாங்க? நீ பெண் ஜாதி, நான் புருஷன் ஜாதி, சரிதானே?
Shut up!
என்ன
நான் ஒண்ணும் இவருடைய பெண்டாட்டி இல்ல.
என் வீட்டுக்காரி இப்படித்தான் சண்டை நடக்கிற சமயத்துல நான் உன் பொண்டாட்டி இல்ல, நான் உன் பொண்டாட்டி இல்லைன்னு சொல்லிக்கிட்டே இருப்பா.
அது சரி,
ஏன் என் வயித்தெரிச்சல கொட்டிக்கிறீங்க?
நீருமா நான் சொல்றேன் ஐயா, இவ என் பொண்டாட்டி இல்ல,
ஆமா, நான் பொண்டாட்டி இல்ல.
நான் இவளோட புருஷன் இல்ல.
நான் இவரோட புருஷன் இல்ல, பொண்டாட்டி இல்ல.
நான் சொல்றேன், நீ என் பொண்டாட்டி இல்ல, நீ பொண்டாட்டி இல்ல, நான் உன் புருஷன் இல்ல, நீ பொண்டாட்டி இல்ல.
அதான் சொல்லிக்கிட்டு இருக்கேன், நான் பொண்டாட்டி இல்லன்னு. நீங்க ஏன் சொன்னீங்க? ஆமா, நான் பொண்டாட்டி இல்ல, நீங்க புருஷன் இல்ல, நான் பொண்டாட்டி. என்னதான் இருந்தாலும் பந்த விடுமா? பொட்டுன்னு சத்தம் கேட்ட உடனே புருஷனை பொசுக்குன்னு கட்டி பிடிச்சுக்கிச்சு பாரு.
பயப்படாம புடிச்சுக்க.
நீ ஒண்ணும் இஞ்சி நோடாத, தும்முனாலே எங்க வீட்டு தூணெல்லாம் ஆடும். வா, பத்திரமான இடத்துக்கு போலாம். வா நாத்தே, வா.
ஆஹா,
வாங்க வாங்க வாங்க, இங்க உட்காருங்க உட்காருங்க. மழை ஓயிர வரலும் இங்கே உட்கார்ந்து சாவகாசமா சண்டை போடுங்க, நான் வரேன்.
அம்மா அம்மா, என்ன அக்கமா இருக்கீங்க?
நீ கதவை திறக்க போறியா இல்லையா? இப்ப அப்படிதான் சொல்லுவேன். இன்னும் கொஞ்ச நேரம் போனா இதுக்குள்ளவா கதவை திறக்கிறேன்னுவேன். இல்ல
பொம்பளைய பத்தி பொம்பளை கொடுக்க ஸ்டேட்மெண்ட் ஆச்சே, பொய்யா இருக்குமா?
ஏய், நீ மரியாதையா கதவை திறக்கிறியா இல்ல உடைக்கட்டுமா? ஏன் லபோதிபன்னு வச்சுக்கிற? புருஷன் இல்லன்னு பொய்யா சொல்ற? ஆயிரம் குடிசையில நுழைஞ்சு பார்த்தாலும் இந்த மாதிரி வீட்டுக்கார கிடைக்கிறது கஷ்டமே. என்ன மாக்கிறார் பாருங்க. சகிக்கல.
ரெண்டு பொம்பளைய சேர்ந்துக்கிட்டு பந்து விளையாடுறீங்களே, பத்தியாமா?
Shut up. நீ சும்மா இரு என்னாத்த. இன்னாம மழை ஓயறதுக்குள்ள சண்டை வாயணும், இல்ல தொண்டை முள்ளு உடஞ்சிடும். ஏய் மட்டரகம், என்ன மிரட்டுற?
இந்தா, அவன்கிட்ட வாய் கொடுக்காத, எனக்கே பயமா இருக்கு. இந்த பாரு, நம்ம கௌரவமா இங்கே தப்பிக்கணும்னா புருஷன் பொண்டாட்டியா ஆக்ட் பண்ணித்தான் தீரணும், வேற வழி.
உங்க மொழி எனக்கு பெஞ்சாதி நடிச்சு பழக்கமே இல்லையே.
நான் மட்டும் புருஷா நடிச்சு டிகிரி வாங்கிட்டு வந்திருக்கேன்.
என்னண்ணா ஆச்சா? அடி பாவி.
சமையல் ஆச்சான்னு கேட்கிற மாதிரி கேட்கறாங்க. என்ன ஏன் தப்பிடிக்கிறேன்? ஆரம்பி.
சரி அத்தா, என்னத்தான் உங்க மேல எனக்கு தாங்க முடியாத அன்பத்தான்.
ஆஹா, அப்படித்தான் அப்படித்தான். வக்கீலா, நாங்க ஒத்துமையாட்டோம். கதை தரங்க.
இப்படி இல்ல இருக்கணும். இனிமே சண்டை போட மாட்டீங்களே.
போட மாட்டோமே.
ஏமே, உன் புருஷன் மேல உனக்கு அன்பு தானே?
ஓ, கூட கூடையா அள்ளி கொட்டட்டுமா?
அப்படின்னா கடவுள் சத்தியமா இனிமே நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்போம்னு சொல்லுங்க.
அதுதான் முடியாது.
அப்படின்னா ரெண்டு பேரும் இங்கேயே கேடாங்க.
ஐயோ, இந்தமா இந்த இந்த. ஐயோ, நல்ல வேலை நீ எங்க சம்மதிப்பேன்னு பயந்துகிட்டே இருந்தேன்.
ஏன்?
நீ சம்மதிச்சு அவ கதவை திறந்து விட்டுட்டா நான் எப்படி ஜாலியா இருக்க முடியும்?
ஓஹோ, அதுவா உங்க பிளானு? அதான் நடக்காது. நான் இப்பவே சம்மதிக்கிறேன்.
ஓஹோ, அதுவும் ஒரு வகையில லாபம் தான்.
என்னது?
ஆமா, உன் பேர் என்ன?
உமா மகேஸ்வரி. உங்க பேரு?
உமா மகேஸ்வரிக்கு ஹஸ்பண்ட் யாரு? சங்கர் தான். அது இருக்கட்டும், சத்தியம் வேற பண்ண சொல்றாளே, என்ன செய்ய போற?
இதுல என்ன பெரிய கஷ்டம்? மனசுக்குள்ள ஆன்னு சொல்லிக்கிட்டு வாயால சத்தியம்னு சொன்னா போச்சு.
அடாடாடா, பொய் சொல்றதுக்கு எவ்வளவு பெரிய ஐடியா. பிரமாதம் பா. தேவதே, பரவாத. சமாதானம் தேவதே, நாங்க சமாதானம் ஆயிட்டோம்.
இந்தம்மா கேட்டுக்க. சத்தியமா?
என்ன சத்தியமா?
ஆஹா, அது கொஞ்சம் திக்குவாய். சத்தியம் செய்யும் போது மட்டும் திக்கும்.
சத்தியமா இனிமே நாங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா இருப்போம்.
பிரமாதம். ஆனா இது பத்தாது, கட்டுக்கழுத்து நெத்தியா இது தாரோடாட்டம் வச்சிருக்கிய. அண்ணாத்த, இந்தா உன் பொண்டாட்டிக்கு இந்த குங்குமத்தை வையி.
கொண்டா அப்படி. குங்குமப்பட்டின் மங்களம் வச்சாச்சு. கதவை
சரி சரி, இந்தா இந்த பூவிய வை.
பூவா? பூவைக்கு பூ வச்சே புண்ணியத்தாலே.
நான் செஞ்சதெல்லாம் தப்புன்னு சொல்லி அடக்க ஒடுக்கமா ஆம்படையான் கால்ல விழுந்து கும்பிடு.
கர்மம் கர்மம், நான் செய்ததெல்லாம் தப்பு.
என்னது என்ன
ஒண்ணுமில்ல, இப்ப விடுதலை தானே?
ஒண்ணு புரியுதே?
என்னது? ஓ, அதுவா? அடுத்த வருஷம் குழந்தை குட்டியோட வர்றோம்.
அது இல்ல அண்ணாத்த, காது குளிர ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பாட்டு பாடிட்டீங்கன்னா பட்டாபிஷேகம் நடந்த மாதிரி.
ஆமா, இது பெரிய பிருந்தாவனம். என்ன இருக்கு பாடுறதுக்கு? நாலு பக்கமும் சவுறுதான் இருக்கு.
உமா, உமா, வீட்டுக்குள்ள போகும்போது கத்திரி வெயில் மாதிரி போய் வெளியே வரும்போது அவ இட்லி சாம்பார் மாதிரி இணைஞ்சு வருவது என்ன சுகமா இருக்குல்ல?
இல்லையா பின்ன? என்ன சுகம் என்ன சுகம். உடனே கார் ரிப்பேர் பண்ணிக்கிட்டு அப்படியே தேனிலவு போலாமா?
போகலாமே. ஏன் டார்ஜிலிங்கே போகலாமே.
Shut up. அறையில தான் நான் உங்க வைஃப்.
அப்பா, 50 வருஷம் நான் உனக்கு வைப்பா.
நிறுத்துங்க. இனிமே என்ன தொட வந்தா நான் போலீஸ்ல சொல்லுவேன். ஐயோ, இப்ப என் காரை என்ன பண்றது?
என்ன பண்றது, ஏலத்துக்கு விட வேண்டியதுதான்.
அது நீங்க சொல்ல தேவையில்லை. நான் போய் எங்க டிரைவர் அனுப்புறேன்.
ஆஹா, இதுக்கு டிரைவர் தேவையில்லை, ஸ்க்ரூ டிரைவர் தேவை. காய்ச்சி அள்ளிக்கிட்டு போறதுக்கு.
என்னப்பா சங்கர்?
அடே பாப்பா, வித்தவுட் டிக்கெட்.
நான் ரயில்ல டிக்கெட் எல்லாம் போறேன், நீ கார்லயே கன்னி பெண்ணோட டிக்கெட் எல்லாம் போறியே. ஆமா, காலையில ஒரு பெண்ணோட போனிய, அது யாரு?
அந்த கூட்டையாப்பா கேக்குற? என்னப்போ சிஐடி நினைச்சுக்கிட்டு ஒரு ரவுடி கூட்டத்தை சிக்க வச்சுட்டா நான் தப்பிச்சு வந்து பெரிய பாடா போச்சுப்பா.
இப்ப போகுத இந்த வஞ்சி குடியாரு.
இது வஞ்சி கொடியா? ஆ பாரு, பஞ்சு பஞ்சாக்கிட்டு போறா என்ன வஞ்சி கொடி.
அப்ப கவலைய வேண்டியதில்லை, கண்டிப்பா நீ உன் நெஞ்சில இடம் பிடிச்சிட்டேன்னு அர்த்தம். இந்த காலத்து பொண்ணுங்க நோஸ் கட்ல ஆரம்பிப்பாங்க, ஆனா கடைசியில உன் ஃபேஸ் கட்டே கதின்னு கிடப்பாங்க.
ஆமா, இதெல்லாம் உனக்கு எப்படி தெரியும்?
இந்த விஷயத்துல எல்லாம் நான் ஒரு அனுபவ காடு. அதுல உலாத்துற என் காதல் முள்ளம் பண்ணி உள்ளதா இருக்குது. வா அறிமுகப்படுத்துறேன்.
ஐயோ, இப்பதான் அந்த முள்ளம்மன் டாப் தப்பிச்சுட்டு வெளியே வந்திருக்கேன். ஒரு உதவி செய்ய, இந்த காரை தள்ளு, ஏன் முள்ளம் பண்ணிக்கிட்ட கொண்டு போய் ஒப்பிச்சிடலாம். வா.
காதலிக்கிறது நீ, கார தள்ளுறது நானா?
சரிப்பா.
அவனுக்கு ஏத்த தொழில் தான்பா கிடைக்குது.
சப்பா சப்பா, இந்த பாரு. கற்பம் கற்பம், நம்ம தேடிக்கிட்டு இருக்க இந்த படுபாவை பாரு.
இது பாவி இல்லையே, சாவி.
அதுல சோழமயம் செதுக்கி இருக்கு பாருப்பா.
இது அவனோட காரா இருக்கும்னு நினைக்கிறியா? இருக்காது. கொலைகாரன் வெளிப்படையா தன் பேரை செதுக்கி வைப்பானா?
நல்ல ஆளு பண்ணி. கார் எவ்வளவு பழசு பாத்தியா? சாதம் பழசா இல்ல? கொலை செய்யறதுக்கு முன்னாலேயே செதுக்கி இருந்தான்னா
சரி, கரெக்ட். இவன் அதே சோழமலைதான்றதுக்கு வேற என்ன ஆதாரம் இருக்குது?
அவ வீட்டுல போய் தேடி பார்த்தா ஆதாரம் நிச்சயமா கிடைக்கும். கற்பகம், உடனே அம்மாவுக்கு லெட்டர் போட்டு அவனை பத்தி எல்லா விவரத்தையும் எழுத சொல்லணும். தந்தி அடிப்போமா?
வேண்டாம் வேண்டாம், சீக்கிரம் போய் சேரணுமே. லெட்டரே எழுதுவோம்.
எந்த அட்ரஸ் எழுத சொல்றது?
கேர் ஆஃப் போஸ்ட் மாஸ்டர் தான்.
பார்வதி, இந்த சங்கர் கடதாசப்பட்டிருக்காமா?
சங்கர் கடுதாசி போட்டிருக்கானா?
ஆமா.
சீக்கிரம் படிங்கண்ணா. பட்டணத்துல ஒண்ட ஒதுங்க கூட இடம் இருக்காதாமே. அவன் வெயில்ல நிக்கிறானோ பனியில படுக்கிறானோ.
அடடடடட, நீ ஒரு பைத்தியம்மா. அவன் இரும்பையே முழுங்கி ஏப்ப விட்டுடுவா. படிக்கிற கேளுமா. அன்புள்ள மாமா அவர்களுக்கு வணக்கம். நான் வந்த காரியத்தின் வெற்றி வாசல் தென்பட்டு விட்டது. அம்மாவின் கண்ணீருக்கு காரணமான துரோகி சோழமலையை பற்றி சில தடயங்கள் கிடைத்து விட்டன. அவனை பற்றிய எல்லா விவரங்களையும் அம்மாவை விட்டு விளக்கமாக எழுதச் சொல்லுங்கள். அது சோழமலையின் தலையை அம்மாவின் காலடியில் கொண்டு வந்து சேர்க்க பேருதவியாயிருக்கும். வணக்கம். பாத்தியாமா? அட என்னம்மா இது, சிரிக்க வேண்டிய நீ அழறிய.
அண்ணா அண்ணா, நான் இன்னைக்கே பட்டணத்துக்கு போகணும்.
அவசரப்படாதம்மா.
இல்லைண்ணா இல்லைண்ணா, என் புள்ளைய போய் பார்த்தாதான் என் உயிர் நிலைக்கும்.
இத பாருமா, சங்கர் ஒண்ணும் விவரம் அறியாதவன் இல்ல. அவன் இப்ப நல்ல பக்குவம் அடைஞ்சிருக்கிறான். அதனாலதான் எங்க நீ திடீர்னு புறப்பட்டு வந்துடுவோன்னு நினைச்சு அவன் விலாசத்தை எழுதாம கேரா போஸ்ட் மாஸ்டர் எழுதிருக்கான். இத பத்தியா? அதனாலதான் உன் கவலை எல்லாம் மூட்டை கட்டி ஒரு மூலையில தூக்கி போட்டுட்டு நிம்மதியா இருமா. நான் சொல்றதை கேளு, அவசரப்படாத.
என்னங்க இது, என்ன சோதனை? உங்க மகன் அந்த மரண குழிக்கு பக்கத்திலேயே போயிருக்கானே, அவனை கைவிட்டுடாதீங்க. நம்ம குலவிளக்கு அணைஞ்சிடாம காப்பாத்துற சக்தி நீங்க செஞ்ச தர்மத்தின் கையில தான் இருக்கு. அவனை கைவிட்டுடாதீங்க, காப்பாத்துங்க, காப்பாத்துங்க.
ஐயோ ஐயோ ஐயோ, கூல் ட்ரிங்க்ஸா? எனக்கு சாப்பிட தகுதி இல்லம்மா. இந்த வீட்டுல நான் ஒரு சாதாரண வேலைக்காரன். உன் எஜமானிக்கே கொடு.
என் தாகம் இந்த ட்ரிங்கால தீராதுப்பா. சீக்கிரம் எனக்கு ஒரு இங்கிலீஷ் மியூசிக் டீச்சருக்கு ஏற்பாடு பண்ணுங்கப்பா.
அதெல்லாம் நான் ஏற்பாடு பண்ணிட்டேம்மா. நாளைக்கு பேப்பர்லயே விளம்பரம் வந்துரும். புது வேலைக்காரன் அலங்காரம் உங்ககிட்ட சொல்லல. டே அலங்காரம், அன்னைக்கு ஒரு விளம்பரம் எழுதி கொடுத்தனே.
அதோ வந்துட்டேங்க எஜமா. ஆமாங்க, அதை பத்திரமா பையில வச்சிருக்கேன்.
ஏடா, பத்திரிகையில போடுறது கொடுத்தனா பையில போடுறது கொடுத்தனா? அறிவு கெட்டவனே.
இது என்னங்க செய்யணும்?
இப்ப கேள்றா, இத பத்தியாமா, இதான் நான் கொடுக்கறதா இருந்த விளம்பரம். தேவை தேவை. ராவ் பகதூர் பசுபதி அவர்கள் மகள் உமா மகேஸ்வரிக்கு மேல்நாட்டு சங்கீதம் கற்றுக் கொடுக்க ஒரு மாஸ்டர் தேவை. அவர் வேதாந்தியாக இருப்பது மிக மிக முக்கியம்.
ஐயோ, வேதாந்தியா?
வேதாந்தி தாமா ஒழுங்கா வேலையை மட்டும் பாப்பா. மார்ச் 6ஆம் தேதி நேரில் விண்ணப்பிக்கவும். எப்படி?
ஐயோ, டாடினா டாடி.
என்ன தாடியோ என்ன மீசையோ.
யோ, சீக்கிரம் தாடி மீசி ஓட்டியா, எவனாவது முந்திக்க போறான். என்னையா இது, வால் போஸ்டர் ஓட்டுற மாதிரி ஓட்டிக்கிட்டு.
ஐயோ ஐயோ ஐயோ, எரியுதே எரியுதே. ஐயோ, என்ன பாரு,
எரியுதா எரியும். கொஞ்ச நேரம் பல்ல கடிச்சுக்க. விளம்பரத்தை பார்க்கல, அசல் வேதாந்தி மாதிரி இருக்கணும்னு போட்டிருக்கானே.
என்ன பாரு, மீச ஓட்ட சொன்னா உலகத்தையும் சேர்த்து ஓட்டுறியே, எப்படி பாடுறது?
ஹம்மிங் பேர்டு.
ஏய், போன இடத்துல சாப்பாடு கொடுத்தாங்க, எப்படி சாப்பிடுறது? பாத்தியா உன் ஐடியாவும் நீயும்.
அண்ணாத்த, முதல்ல உன்னை வேலைக்கு சேர்த்துக்கானான்னு பாரு, விருந்த பத்தி யோசிக்காத.
ஆஹா, உன் மீசை என்ன ஷோக்கா இருக்கு தெரியுமா வாத்தியாரே? மூக்கு கீழே தின்ன வச்ச மாதிரி இருக்குதியா?
அண்ணாத்த, அந்த காலத்துல ரிஷி சிங்கர ஒரு பொண்ணு மயக்கலாம், இப்போ இந்த ரிஷி சிங்கர் ஒரு பொண்ணை மயக்க போறார்.
இந்த பார் கற்பகம், இந்த காதல் விஷயமெல்லாம் எனக்கு சைட் பிசினஸ் தான். அந்த சோழ மலையினுடைய தடயங்களை கண்டுபிடிக்கிறது தான் என்னுடைய மெயின் பிசினஸ்.
ஜமாய் ராஜா, உன் பிசினஸ் ஒரு ரூபாயிலால அசைக்க முடியாது. இந்த கண்ணாடி, இந்த தடி.
ஏய், அதையும் நீ எடுத்த.
இந்தாங்க பேப்பர்.
இரு இரு, உனக்குள்ளா போட்டு அனுப்புறேன்.
எனக்கே குல்லா போடுறியா? பாரு, இந்த குல்லா வச்சா எல்லாருக்கும் குல்லா போடுறேன்.
நிறுத்துங்கப்பா, நிறுத்துங்க. நான் வேதாந்தி வேணும்னு விளம்பரம் கொடுத்தா அத்தனை முச்சந்திகளா வந்து நிக்குதே. அலங்காரம்.
எஜமா,
இந்த மனித குப்பைகள் எல்லாம் கூட்டி வெளியே தள்ளிட்டு அந்த வெள்ளையா தாடி வச்சு ஒரு மாணிக்க நிக்குது பார், அதை கூட்டிட்டு வா.
சரிங்க, போங்கப்பா போங்கப்பா போங்கப்பா, வேற வேலை இல்லை உங்களுக்கு, போங்க.
ஐயோ, அந்த தாடியா?
ஏன் தாடி அவருக்கு தானே, நீ அலற?
அந்த தாடிய பார்த்தாலே எனக்கு தும்மல் வருதுப்பா.
எனக்கு வரலையே. வாங்க வாங்க வாங்க.
Glad to meet you. The cow husband.
கவு ஹஸ்பண்டா என்னது?
கவுன்னா பசு, ஹஸ்பண்ட்னா பதி, பசு பதி. உங்க பேர் அதானே?
நீங்க பாட்டை மாத்திரம் இங்கிலீஷ்ல சொல்லி கொடுங்க, பேரெல்லாம் கொஞ்சம் ஒரிஜினலாவே இருக்கட்டும். உட்காருங்க உட்காருங்க.
என் குழந்தைக்கு உடம்பு சரியில்லை போல் இருக்கு.
Your name please.
Headache.
தாடி மீசி எல்லாம் சேர்த்தா ஹெட் வெயிட்டா தான் இருக்கும்.
No no no, Edward, Edward.
அப்படியா? இங்கிலீஷ் மியூசிக் உங்களுக்கு எது வரைக்கும் தெரியும்?
A to Z தெரியும்.
நாங்க எப்படி நம்புறது?
ஆஹா, என்ன பார்த்து சந்தேகப்பட்ட முதல் ஆசாமி நீங்க தான். இருங்க, இப்ப காமிக்கிறேன். நான் எங்க கை வைக்கணும் அது சா. இதான் சா. சரிங்களா?
ஏம்மா இது சாவா?
ஆமாம்பா, இது சாவேதான்.
அது இது இதான் பா.
ஏம்மா இது பாவா?
ஆமாம்பா, இது பாவேதான். இன்னொரு சா இருக்குப்பா, பெரிய சா.
ஆமா ஆமா, இத வந்துட்டேன்.
நான் தாங்க மாட்டேன்.
எங்கப்பா போறீங்க?
இன்னொரு சாவை காட்டுறதுக்கு என் தலையில கைய வச்சுட்டா? இந்தாயா, உன்னை என் மகதான் டெஸ்ட் பண்ண போகுது. அது ஓகே பண்ணாதான் உனக்கு அப்பாயின்மெண்ட்.
இல்லைன்னா முதுகுல ஆயின்மெண்டா?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, பார்த்து டெஸ்ட் பண்ணுமா.
மாஸ்டர் ஆரம்பிக்கலாமா?
என்னம்மா அது வீடே கலகலன்னு ஆடி போச்சு.
அப்பா, வண்டர்ஃபுல் மியூசிக், வண்டர்ஃபுல் டான்ஸ்.
இந்த வண்டர்ஃபுல் மியூசிக்கை நான் நீடிக்க விட்டேன்னா வீட்டை டெண்டருக்கு விட வேண்டியதுதான்.
அப்பா, எனக்கு இந்த மாஸ்டர் தான் வேணும்.
அப்படியா? ஐயா தாடி, என்னையா பீஸ்?
நான் ஃபீஸுக்கும் சொல்லி கொடுப்பேன், ஓசிக்கும் சொல்லி கொடுப்பேன்.
நீ ஓசுக்கு சொல்லி கொடுக்க வேண்டாம், உனக்கு மாசம் 20 ரூபாய் தர்றேன்.
என்னப்பா இங்கிலீஷ் மியூசிக்?
என்ன பொல்லாத இங்கிலீஷ் மியூசிக்? எப்படி எப்படி?
சும்மா இங்கிலீஷ் டொய் டொய் டொய்ங்கிறீங்க. ஆண்டு பவன் காரு உங்க அப்பா மட்டும் சொத்து நினைச்சிட்டியா? நானும் மத்தவங்க போல 10 ரூபாய் அட்வான்ஸ் கொடுத்து ரசீது வாங்கி வச்சிருக்கேன் தெரியுமா?
என் ஆசை நிறைவேறணும்னு ஆசீர்வாதம் பண்ணுங்க. என்ன உங்க மனைவியா ஏத்துக்கங்க.
ஐயோ, அப்புறம் லவர் சட்டையை கிழிச்சு தெரு தெருவா சுத்தானே.
லவ்வராவது கிவ்வராவது எல்லாம் எனக்கு நீங்க தான். அன்னைக்கு அந்த முரடங்க கிட்ட சண்டை போடும்போது உங்க வேஷம் கலந்ததை நான் பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா?
அதுக்கப்புறம் தானே இந்த லவ் லெட்டர் நாடகத்தை ஆரம்பிச்சேன். அப்பாடா, இல்லாத ஒரு ஆள் கிட்ட உங்களுக்கு எவ்வளவு கோபம் வந்துருச்சு.
அது சரி, மகளோட காதல் விவகாரம் தெரிஞ்சதும் மண்டையை போட்டு உடச்சிக்கிறதானே நம்ம நாட்டு அப்பா வழக்கம். சரி, உங்க அப்பா எப்படி?
அந்த கவலையே உங்களுக்கு வேண்டாம். என் வார்த்தை தான் அப்பாவுக்கு வேத வாக்கு. சீக்கிரமே இந்த கள்ள சாமியார எங்க அப்பாவுக்கு மருமகனா ஆக்க போறேன் பாருங்க.
அது அவ்வளவு சீக்கிரம் முடியாதுமா. நான் தேடிக்கிட்டு இருக்கிற ஆளை கண்டுபிடிக்கிற வரைக்கும் திருமண சிந்தனையே எனக்கு இருக்க முடியாது.
யார் அந்த ஆளு?
சோழமலை.